கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி: ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூலோகமெங்கும் அறிவிக்கப்படும். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினாலுல இருந்து இருபத்தாறு நீங்க பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அநேக காரியங்கள் கடைசி நாட்கள் என்ன நடக்கும்னு சொன்னாங்க. அதுல ஒரு காரியம் வாசிக்கிறேன் கேளுங்க. ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவரும். இன்னைக்கு இந்த வைஃபை, நெட்டு எல்லாமே பிரபலமாக இருக்கு இல்லையா? இதனால் தேவதாசர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிறது அநேக தேசங்களுக்கு கடந்து போகுது. அப்போ என்ன அர்த்தம்? முடிவு சீக்கிரமாக வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்கணும், விழிப்புள்ளவர்களாக இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளணும், கர்த்தருக்கு எப்போது பயந்து நடக்கணும், பொல்லாங்கன் ஐயோ அம் அக்னியாஸ்திரங்களுக்கு எதிர்த்து நிற்கணும், சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணணும். இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும் போது தான் நம்ம பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். ஏசப்பா வருகை காயத்தப்படுங்க. பரிசுத்தாவியானவர் நம்மளுக்கு உதவி செய்வார். இதுதான் இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.